கல்வி கண் கர்ம வீரர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஐம்பதாவது ஆண்டு நினைவு நாளான இன்றைய தினம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுக்கு என்னுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறேன் சரியாக ஐம்பது ஆண்டு காலம் கடந்து விட்டது பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த மண்ணை விட்டு பிரிந்து சென்று ஐம்பது ஆண்டு காலம் கடந்ததற்கு பிறகும் ஒரு தலைவனுடைய பெயர் இந்த மண்ணில் இன்னமும் தமிழ்நாட்டு மக்களால் உச்சரிக்கப்பட்டு வருகிறது அவரை தமிழ்நாட்டு மக்கள் உச்சி முகர்ந்து கொண்டாடுகிறார்கள் என்றால் அதற்கு காரணம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இந்த மண்ணில் கொடுத்த ஒன்பது ஆண்டு கால பொற்கால ஆட்சி மட்டுமல்ல கூடுதலாக ஐம்பது ஆண்டு காலம் கடந்தும் பெருந்தலைவருக்கு பிறகு இந்த மண்ணில் பெருந்தலைவர் கொடுத்தது போன்ற ஒரு ஆட்சியை இந்த மண்ணை ஆண்ட எவராலும் கொடுக்கவில்லை என்பதுதான் அதற்கான முதன்மையான ஒரு காரணம் இன்றைக்கு அரசியல் என்றால் ஒரு சாக்கடை பணம் சம்பாதிக்கும் ஒரு தொழில் அயோக்கியர்களின் கூடாலம் தவறான முறையில் பணம் சம்பாதிப்பதற்கான ஒரு ஆயுதம் இல்லை அரசியலில் வந்து தவறாக பணத்தை சம்பாதிப்பதும் சரி சம்பாதித்த பணத்தை பாதுகாப்பதும் சரி அதற்கு பயன்படுத்த பயன்படக்கூடிய ஒரு தொழிலாக இன்றைக்கு அரசியல் மாறி நிற்கிறது அன்பு மக்கள் ஒன்றை சிந்திக்க வேண்டும் காமராஜரை நாம் எதற்காக பேசுகிறோமோ இல்லையோ இந்த மண்ணில் பால்வட்டு கிடக்கக்கூடிய அரசியலை அயோக்கியர்களின் கைகளில் காமராஜருக்கு பிறகு தஞ்சமடைந்திருக்கக்கூடிய அந்த அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்காகவாவது காமராஜரை நாம் பேச வேண்டும் அடுத்த தலைமுறைக்கு நாம் காமராஜரை கடத்தி கொண்டே இருக்க வேண்டும் காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய ஐயா செல்வ பெருந்தகை அவர்கள் சமீபத்தில் பேசினார் ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியை நாங்கள் காமராஜரின் ஆட்சியாகவே பார்க்கிறோம் என்று எப்படி பார்ப்பது இது ஸ்டாலின் ஆட்சியை காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார் நீங்கள் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் தானே காங்கிரஸ் கட்சி காமராஜருடைய ஆட்சி இந்த மண்ணில் இருந்த போது நீங்கள் இருந்தீர்களா இல்லையா என்று தெரியவில்லை நானும் இல்லை பிறக்கவில்லை ஆனால் காமராஜருடைய ஆட்சி எப்படி இருந்தது என்பது இன்றைக்கு கல்லூரியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் தொடங்கி வயது முதிர்ந்தவர்கள் வரைக்கும் எல்லோருக்கும் தெரியும் பார்த்தவர்களுக்கும் தெரியும் பார்க்காதவர்களும் ஏதோ ஒரு வகையில் காமராஜருடைய ஆட்சி எப்படி இருக்கும் என்பதை கற்றறிந்து வைத்திருக்கிறார்கள் நீங்க சொல்கிறீர்கள் இல்லையா காமராஜருடைய ஸ்டாலினுடைய ஆட்சி அதை காமராஜர் ஆட்சியாக பார்க்கிறோம் என்று எங்க ஐயா காமராஜர் தெரு தெருவா சாராய கடை திறந்து வச்சு பாட்டில் வித்துட்டு இருந்தாரா இல்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா கூடுதலாக வாங்கிட்டு இருந்தாரா இதே சிவகாசி பகுதியில் ஒரு சில மாதங்களுக்கு முன்பு ஒரு அரசு இங்க இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் மாணவர்கள் இரண்டு மாணவர்கள் மது போதையில் பள்ளி வகுப்பறையில் வைத்தே கையில் மதுபான பாட்டிலை வைத்த ஆசிரியரை மண்டையை அடிச்சு இல்லையா இல்லையா அந்த சம்பவம் இதே மண்ணில் நடந்ததா யார் காரணம் காமராஜருடைய மாணவர்கள் பள்ளி கூட வகுப்பறையில் மது பாட்டில்களை கையில் வைத்த என்ன ஒப்பீடு இது என்ன மாதிரியான ஒப்பீடு எப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை இந்த மண்ணில் நீங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் ஒரு இளைய தலைமுறை ஒட்டுமொத்தமாக நாசம் செய்து வைத்திருக்கிறீர்கள் மது போதைக்கு அடிமையாக்கி வைத்திருக்கிறீர்கள் ஒரு இளைய சமூகத்தை ஒட்டுமொத்தமாக மாற்றி வைத்திருக்கிறீர்கள் கஞ்ச போதைக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறீர்கள் பலவிதமான மது போதைக்கும் அடிமை அடிமையாக்கப்பட்ட ஒரு இளம் சமுதாயத்தை சமுதாயத்தை உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் திரை கவர்ச்சிக்கு அடிமையாகி அடிமையாகி நிற்கக்கூடிய ஒரு கூட்டத்தை முழுமையாக உருவாக்கி வைத்திருக்கிறீர்கள் வைத்தது யார் யார் வைத்தது இந்த திராவிட கட்சிகள் இவர்கள் காமராஜரின் ஆட்சி என்று சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலின் ஆட்சி இவருக்கு தொடர்பில்லையா என்ன மாதிரியான ஒப்பீடு முதலில் நாம் இந்த மண்ணின் இளைஞர்களை மீட்டெடுப்பதற்கு முன்பு இந்த மண்ணின் சிக்கல்களை சரி செய்வதற்கு முன்பு முதலில் நாம் மீட்டெடுக்க வேண்டியது நம்முடைய தாத்தன் காமராஜரை காங்கிரஸ்காரர்களின் பிடியில் இருந்து மீட்டெடுக்க வேண்டும் அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் தொடர்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் காமராஜர் எங்களுக்கு தான் சொந்தம் நாங்கள் காமராஜர் ஆட்சியை தருவோம் காமராஜருக்கு நாங்கள் தான் அத்தாரிட்டி என்று காங்கிரஸ்காரர்கள் காரர்கள் பேசிக் இல்லையா காங்கிரஸ்காரர்களிடம் நான் கேட்கிறேன் இதே காங்கிரஸ் கட்சியுடைய மாநில தலைவர் மதிப்பிற்குரிய செல்வ பெருந்தக அவர்களிடம் நான் கேட்கிறேன் காமராஜர் ஆட்சியை தருவது இரண்டாவது புறம் காமராஜருக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு காங்கிரஸுக்கும் காமராஜருக்கும் என்ன தொடர்பு நான் கேட்கிறேன் நிறைய பேர் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் காமராஜர் காங்கிரஸ்காரர் காரர் என்று காங்கிரஸ் எந்த காங்கிரஸ் காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் காங்கிரஸ் எம்ஜிஆர் திமுக சொன்னால் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும் தன்னுடைய வாழ்வின் இறுதி மூச்சு வரைக்கும் அதிமுகவினுடைய தலைவராக இருந்து அதிமுகவுக்காக பாடுபட்டு அதிமுக காரணமாகவே மரணம் அடைந்த எம்ஜிஆரை அவர் திமுக காரர் என்று சொல்வது எவ்வளவு பெரிய முட்டாள்தனமாக இருக்குமோ அதைவிட ஒருபடி மேலான முட்டாள்தனம் தான் காமராஜர் காங்கிரஸ் காரர் என்று சொல்வது காமராஜர் இன்றைக்கு இருக்கக்கூடிய உங்களுடைய இந்திரா காங்கிரஸ் காரர் அல்ல அவர் ஸ்தாபன காங்கிரஸ் காரர் நாகர்கோவில் மண்ணிலே காமராஜர் போட்டியிடுகிறார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று நாடாளுமன்ற தேர்தலில் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் காமராஜர் அந்த மண்ணில் போட்டியிட்ட போது அவரை எதிர்த்து வேலை செய்தது யார் தெரியுமா இந்த இந்திரா காந்தி தலைமையிலான இந்திரா காங்கிரஸ் கட்சியினர் இவர்கள்தான் தான் யாரோடு கூட்டணி வைத்து இன்றைக்கு ஸ்டாலின் ஆட்சி காமராஜர் ஆட்சி என்று சொல்கிறார்களே அந்த ஸ்டாலினுடைய அப்பா கருணாநிதியோடு கூட்டணி வைத்து காமராஜருக்கு எதிராக டெல்லியில் இருந்து வந்தார்கள் நாகர்கோவில் முழுக்க கன்னியாகு மாவட்டம் முழுக்க முகலங்கள் போட்டு காமராஜருக்கு எதிராக தமிழ்நாட்டில் மற்ற எல்லா தொகுதியிலும் தோல்வியடைந்தது நாகர்கோவில் மட்டும் வெற்றி பெற்றது ஏன் இவர்கள் எதிராக நின்றார்கள் கருணாநிதி பரப்புரை செய்தார் அது மட்டுமல்ல ஒரு செய்தியை நான் சொல்லி நிறைவு நிறைவு செய்கிறேன் இன்றைக்கு திமுக காங்கிரஸோடு கூட்டணியில் இருக்கிறது கேவலம் ஐந்து சீட்டுக்காக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள் கோபாலபுரம் அல்ல இந்தியாவில் எந்த தலைவனும் காமராஜரை இழிவுபடுத்தாத அளவிற்கு சாதி ரீதியாக மத ரீதியாக காமராஜருக்கு எதிராக நாகர்கோவிலில் காமராஜர் போட்டியிட்ட போது உங்கள் வாக்கு வந்த நாடா இருக்கா சொந்த நாடா இருக்கா உங்கள் வாக்கு வேல் நாடா இருக்கா சிலுவை நாடா இருக்கா என்று தோறும் காமராஜருக்கு எதிராக பரப்புரை செய்த கருணாநிதியோடு அந்த கட்சியோடு கூட்டணி நான் கேட்கிறேன் எங்கள் தாத்தன் காமராஜரை பற்றி பேசுவதற்கு எங்கள் தாத்தன் காமராஜரை சொந்தம் கொண்டாடுவதற்கு காங்கிரஸ் காரன் எவருக்கும் அருகதை இல்லை எவருக்கும் அருகதை இல்லை யாருக்கும் இல்லை இந்த மண்ணில் காமராஜரை பற்றி பேச காமராஜரின் புகழ்படுவதற்கு ஒரு கட்சிக்கு சொந்தம் இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் என்ன தொடர்பு காமராஜருக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் என்ன தொடர்பு காமராஜருக்கும் சீமானுக்கும் என்ன தொடர்பு கேட்கிறார்கள் நான் கேட்கிறேன் காமராஜருக்கு ராகுல் காந்திக்கு என்னைய தொடர்பு காமராஜருக்கும் இந்திரா காந்திக்கும் என்ன தொடர்பு காமராஜருக்கும் எங்களுக்கும் என்ன தொடர்பு என்றால் நாங்களும் தமிழ் தாய் பெற்றெடுத்த தன்மான பிள்ளைகள் எங்கள் தாத்தன் காமராஜரும் தமிழ் தாய் பெற்றெடுத்த தன்மான தமிழன் அதை விட வேறு என்ன தொடர்பு வேண்டும் நன்றி வணக்கம்